தன்னார்வலோடு இணைந்து. அதனால் வருகின்ற காலத்தில் குழந்தை செல்வங்கள் இருக்கிறாங்க. நிறைய மரங்கள் பசுமையாக்கி கொண்டே இருக்க வேண்டும். பெரிய நாடு, மக்கள் தொகை அதிகம். இந்த மக்கள் தொகை கம்பேர் பண்ணும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய நிலப்பரப்பு என்பது பெர் கேபிட்டா குறைவு. அதனால் நிறைய மரங்கள் நடும்பொழுது பிரதமருடைய கனவாக இருக்கக்கூடிய, இந்திய மக்களுடைய கனவாக இருக்கக்கூடிய ஒரு கார்பன் நியூட்ரல் நாடாக இந்தியாவை மாற்றுவதற்கு ஒரு முயற்சி எடுக்கணும். இரண்டாவது, பிரதமர் அவருடைய அன்பு ஆலோசனை என்னன்னா, அன்னையின் பெயரில் மரம் நடும் பொழுது அதை பேணி பாதுகாத்துங்க. அம்மாவை எப்படி பார்த்துக்குவீங்களோ அதுபோல் மரத்தை பாதுகாத்து அந்த மரம் பெரிய ஒரு மரமாக வந்து கனி கொடுக்கும் அளவுக்கு, மக்களுக்கு பயன்படும் அளவுக்கு, இயற்கைக்கு பயன்படும் அளவுக்கு கூட இருந்து பார்த்துக்குங்க அப்படின்னு பிரதமர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த நேரத்தில் நம்மோடு வந்திருக்கக்கூடிய ஐயா குலசேகரன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, நம்முடைய விவசாய அணி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் GK Nagarajan அவர்கள், முக்கியமாக எங்கள் மாவட்டத்தினுடைய தலைவி அக்கா சங்கீதா அங்கே இருக்கிறாங்க, மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க, மோகன் மந்திராச்சலமன் உட்பட எல்லோரும் இருக்கிறாங்க. வனம் இந்தியா ஃபவுண்டேஷன், ரோட்டரி அமைப்பு, எங்கே இருக்கக்கூடிய தன்னார்வ குழு நண்பர்கள், அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தினுடைய போராளிகள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடத்துலையும் இதை ஆரம்பித்து பண்ணுறோம். இன்றைக்கி இங்கே செய்து கொண்டிருக்கின்றோம். பத்திரிகை நண்பர்களுக்கு வேறு கேள்வி இருந்தால் கேளுங்க.
சார், திருப்பூர்ல அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு வாகன பேரணிக்கு.
ஆனா இப்போ
உங்களுடைய பாரதிய
இது ரொம்ப ஆச்சரியம். அதாவது தமிழகத்தில் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு வாகன பேரணிக்கு அனுமதி கேட்குறாங்க. என்ன அனுமதி கேட்குறாங்கன்னா, தேசிய கொடியை வாகனத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும். குறிப்பாக பிரதமர் அவர்கள் 13, 14, 15 ஆகஸ்ட் மாதத்தில் எல்லோருடைய வீட்டிலும் தேசிய கொடியை நீங்கள் ஏற்றுங்க அப்படிங்கிற ஒரு அன்பு நம்மகிட்ட ஒரு அன்பாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. கடந்த 2-3 ஆண்டுகளாக மிகப்பெரிய ஒரு சோசியல் மூமெண்ட்டாக மாறி இருக்கு. இன்னைக்கு தமிழகத்திலும் கூட அவேர்னஸ் ஏற்படுத்தணும். எல்லா மக்களுக்கு தெரியாது. ஏன்னா எல்லாருமே பேப்பர் டிவி பார்க்குறது இல்லை, நான் சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். ஒரு பைக் ராலியில் தேசிய கொடியோடு போகும் பொழுது மக்கள் கேட்பாங்க, எதுக்கு தேசிய கொடியோடு போகிறாங்க ஆகஸ்ட் 15க்கு முன்னாடி? ஓ, பிரதமர் சொல்லியிருக்காங்களா? அந்த மெசேஜை பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொதுப்படையாக இதை செய்ய வேண்டும் என்கின்ற ஆரம்பம் இந்தியா முழுவதும் நடக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்கண்ணா, இந்தியா முழுவதும் நடக்குது. ஆனால் இங்கே உங்களுக்கு தேசிய கொடினாவே பிரச்சனையே, திமுக காரங்களுக்கு தேசிய கொடினாவே பிரச்சனை. இது பாரதிய ஜனதா கட்சி கொடியே இல்லை, கட்சி பேரணியே இல்லை. தன்னார்வ அமைப்புகள் எல்லோரும் வர்றாங்க. வண்டி இருக்கும், தேசிய கொடி இருக்கும், தேசிய கொடி பேரணி. மக்களுக்கு அதன் மூலமாக அவேர்னஸ் உருவாக்கணும். எல்லா வீட்லையும் தேசிய கொடி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அவர்களுக்கு தேசிய கொடி பிடிக்காது என்பதை எப்படியெல்லாம் காட்டுறாங்க பாருங்க. இன்னைக்கு வாகன பேரணியினுடைய அனுமதி மறுப்பு மூலமாக மறுபடியும் அவங்களுடைய கோபத்தை காட்டுறாங்க. இது நார்மலாக பார்த்தா அரசு பண்ணணும், அது முதலமைச்சர் பண்ணணும். முதலமைச்சர் அவருடைய கட்சியினுடைய இளைஞரணியை கூப்பிட்டு, திமுக இளைஞரணியை கூப்பிட்டு எல்லா தேசிய கொடி பேரணி நடத்துங்கன்னு சொல்ல வேண்டியவர் யார்? முதலமைச்சர். ஏன்னா இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். தனியாக என்ன ஜப்பானுடைய கான்ஸ்டியூஷன் படி முதலமைச்சராக இருக்கிறார் தமிழ்நாட்டில், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி முதலமைச்சராக இருக்குது. முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செய்கிறோம் தனி மனிதர்களாக. இதற்கு அவர்கள் காட்டக்கூடிய வெறுப்பு எப்பவுமே காட்டுறாங்க. ஆனால் இந்த முறை பெரும் ஒரு ஆச்சரியம் அளிக்குது. பாரதிய ஜனதா கட்சியுடைய வாகன பேரணி அனுமதி மறுங்க, no problem, it's okay, law and order maintain பண்ண. தேசிய கொடியை ஒருத்தர் கொண்டு போறனால என்ன லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வருது? அது எப்படி அனுமதி கடி கேட்குறாங்க? நீங்கள் சொல்கிற இடத்துல, நீங்கள் சொல்கிற நேரத்தில், நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி வாகன பேரணி போகிறோன்னு கோயம்புத்தூர்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதற்கும் அனுமதி இல்லை என்றால் இதை என்னவென்று சொல்வது?
ஆனா இப்போ
சார், அதானி பங்குல செபி தலைவர் மாதாபி பூச்சி முதலீடு செய்திருப்பதா ஹிண்டன்பர்க் அறிக்கை விட்டுருக்காங்க.
இதற்கு முன்பு ஒரு ஹிண்டன்பர்க் அறிக்கை கொடுத்தாங்க. அதை வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய சிறப்பு குழு, உச்சநீதிமன்றமே ஒரு கமிட்டி அனௌன்ஸ் பண்ணி அந்த ஹிண்டன்பர்கினுடைய முழு இதையும் ஆராய்ஞ்சு அதில் ஒன்றுமே இல்லை, இன்ஃபேக்ட் கண்டெம்ட்னு சொல்லிட்டு ஹிண்டன்பர்க்குக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த நிறைய நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ஹிண்டன்பர்க்குங்கிறது என்ன? It is a short selling ஒரு ஏஜென்ட். அதாவது இது போன்ற ஒரு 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 செய்தியை சொல்லணும், அதன் மூலமாக இன்வெஸ்டர் பேனிக் ஆகணும், அதில் முதல்லயே போய் இவங்க ஷார்ட் ஆப்ஷன் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ ஃபஸ்ட்டே விற்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்க ஷார்ட் பொசிஷன் எடுக்கிறனால ஹிண்டன்பர்க் அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் ரூபாய் லாபம் கிடைக்குது. இதான் ஹிண்டன்பர்கினுடைய இது. அது ஏதோ ஒரு பப்ளிக் சர்வீஸ் கம்பெனியோ இல்லை பத்திரிகை நண்பர்களை போல மக்களுக்கு செய்தி சொல்லக்கூடிய ஒரு நிறுவனமோ உங்களை போல வெயிலில் வந்து தப்பை கண்டுபிடிச்சி வெளியே தொலைக்காட்சியில் சொல்லக்கூடிய ஒரு அமைப்போ கிடையாது. அது வந்து ஒரு for profit organisation. Short position எடுப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா மக்கள் பேனிக் ஆகி அட்வான்ஸாக விற்பாங்க. அதை முதல்ல ஷார்ட் பொசிஷன் எடுத்தாங்கன்னா பணம் வரும். இது நம்பர் 1. இரண்டாவது, இப்போ ஹிண்டன்பர்க் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அதை கண்டிப்பாக ஆராய வேண்டியது நம்ம கடமை. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்ம பார்க்கக்கூடாது. ஹிண்டன்பர்க் சொல்லியிருக்கிறாங்க, அதுபோல் 1000 பேர் சொல்கிறாங்க. இந்த செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவருக்கு ஆஃப் ஷோர் அக்கௌண்ட்டில் வந்து ஏதோ சம்பந்தம் இருக்குங்கிறாங்க. அது கண்டிப்பாக கண்டறியப்பட வேண்டியது தான். ஆனால் இதற்கு முறை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும், ஹிண்டன்பர்க் அவங்க புலி வருது புலி வருதுன்னு பல முறை புலி வருது புலி வருதுன்னு சொல்லி கழுது புலி கூட வரல. நாமளும் புலி வருது புலி வருதுன்னு 3 மாசமா திரும்பி திரும்பி பார்த்தோம். ஹிண்டன்பர்க்ல சொல்லிட்டான் அதானி புலி வருதா அம்பானி புலி வருதான்னு பார்த்தோம், ஒரு கழுது புலியை கூட காணாம். ஆனால் இந்த முறை மறுபடியும் செபி புலி வந்திருக்குன்னு கிளம்பியிருக்கு. அதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம். ஒரு அரசுங்கிறது என்னங்க, நான் பார்க்காம இருக்கக்கூடாதல்ல.
தொடர்ந்து அதானி ஷேர் பத்தி அவங்களோட அறிக்கை.
ஆனால் காரணம் வந்து அவங்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியராக இருக்காங்கண்ணா. ஓகே, எகெயின் இதை போனோம் அப்படின்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம பீட்டா வேல்யூன்னு ஒரு ஸ்டாக்கை சொல்லுவோம். அதாவது எந்த ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய பீட்டா கோஎஃபிஷியன்ட் ஹையஸ்ட்டாக இருக்கோ அதில் தான் ஸ்பெக்குலேஷன் அதிகமாக இருக்கும். உதாரணத்திற்கு அதானியை பற்றி ஒரு நெகட்டிவ் செய்தியோ பாசிட்டிவ் செய்தியோ வந்துச்சுன்னா எய்தர் -10% போகும் அல்லது +10% போகும். பீட்டா ஷேர் பீட்டா கோஎஃபிஷியன்ட் அதிகம். இப்போ ஹிண்டன்பர்க் இது போன்ற கம்பெனிகளை டார்கெட் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஷார்ட் பொசிஷன் அதானியில் எடுக்கிறது ஈஸி. ஒரு ஹிந்துஸ்தான் யூனிலிவரில் எடுக்க முடியாது, ஒரு ஸ்டேபிள் கம்பெனியில் எடுக்க முடியாது, ஒரு பெரிய ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் எடுக்க முடியாது. ஸோ தொடர்ந்து இவங்க அதானியை டார்கெட் பண்ணுறது என்னை பொறுத்தவரை இதுவரைக்கும் என்னுடைய, ஏன்னா நானும் MBA ஃபினான்ஸ்லாம் படிச்சிருக்காங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட் தெரியும். என்னை பொறுத்தவரை இதுவரை ஆலோசனை செய்து பார்த்ததில் அவங்க வேர்ல்டு ஃபுல்லாக, இந்தியானா அதானி வேர்ல்டு ஃபுல்லாக டார்கெட் பண்ணுவாங்க. யூரோப்பில் ஒரு கம்பெனி அதை டார்கெட் பண்ணி அதில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் லாபம் சம்பாரிச்சிருவாங்க அந்த ஷார்ட் பொசிஷனில். அதனால் நான் ஏற்கனவே சொன்னது போல் இதுவரை அவர்கள் சொன்னது பொய்யாக இருந்தாலும் ஒரு அரசனுடைய கடமை சொல்லிட்டீங்க, மறுபடியும் செக் பண்ணுவோம். சரி ஓகே, நீங்கள் என்ன ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்டில் செபி ஆளுக்கு வேலை இருக்குது, சரி செக் பண்ணுவோம், என்ன இருக்குது, இருந்தால் நடவடிக்கை எடுப்போம். ஸோ அதற்காக இதுவரை ஹிண்டன்பர்க் சொன்னதெல்லாம் பொய், இதற்கு நாம காதை பொத்திக்கிட்டு நம்ம நடவடிக்கை எடுக்க போகிறதில்லைன்னு யாரும் சொல்லிங்கன்னா, moment they make an allegation responsible government அப்படி தான் நம்ம பண்ணோம். செபி மேலே வச்சாங்க, செபி இதற்கு முன்பு அதானி இதுக்கு அவங்களே இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. செபி மேலே நம்பிக்கை இல்லைன்னு காங்கிரஸ் சொல்லுச்சு. சுப்ரீம் கோர்ட் ஒரு கமிட்டி போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் கமிட்டிலே தப்பில்லைன்னு வந்துச்சு. அதனால் நண்பர்களுக்கு, பத்திரிகை நண்பர்கள் நான் சொல்ல விரும்புவது என்ன, இவர்கள் ஒரு என்ஜிஓவோ அல்லது தன்னார்வ குழுவோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகளோ கிடையாது. இவங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபார் ப்ராஃபிட் கம்பெனி. அதுதான் இதை மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கனாவே அவங்க பார்வை இதில் மாறிடும். வருகின்ற காலத்தில் இது போன்ற நிறைய தாக்குதல் இந்தியா மேலே தொடுப்பாங்க. A strong India is bad for many global country. ஒரு வலிமையான பாரதம் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு அச்சுறுத்தல். பாரதம் வலிமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக உலக அளவில் பெரிய சதி நடக்குது. அதில் இதுவும் ஒன்றாக பார்க்கின்றேன். நான் சொன்னாலும் அவங்க சொல்கிற அலிகேஷனை செக் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஆனா இப்போ தமிழக
ஹிண்டன்பர்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து இந்தியாவை தவிர நீங்க எங்கே வழக்கு போட்டாலும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட் இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கமிட்டி போட்டு செக் பண்ணுறாங்க. இந்தியாவை தவிர நீங்கள் வழக்கு எங்கே போட முடியுன்னு?
எங்கே போட்டாலும்.
இவனா இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு இவங்க என்ன பெரிய அமெரிக்காவுடைய ஜனாதிபதியா? இல்லை அவங்க வந்து இப்படியே அவங்க பில்டப் கொடுத்து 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 மீடியாவில் ஸ்பெகுலேட் பண்ணி பண்ணி பெரிய ஆளாக வந்துடுவாங்க. இந்தியாவுடைய highest court supreme court of India. அது மேலே நம்பிக்கை இல்லைன்னா ஹிண்டன்பர்க்காரனுக்கு இந்தியா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கே அருகதை கிடையாது. உனக்கு என் நாட்டு மேலே மரியாதை இல்லை, என்னோட உச்சநீதிமன்றத்தின் மீது உனக்கு மரியாதை இல்லைன்னா எதுக்கு என் நாட்டை பற்றி நீ பேசுகிற? அதான் என் கேள்வி. நீ என் நாட்டை பற்றி பேச எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் பாதிக்கப்பட்ட பார்ட்டி அவங்க லீகல் ரிக்வஸ்ட் போகும்போது என்னுடைய உச்சநீதிமன்றத்தை அரசாங்கத்தை நம்ப மாட்டேன். ஹிண்டன்பர்க் பாருங்க, கவர்மெண்ட் நோ, செபியை நம்ப மாட்டாராமா, உச்சநீதிமன்றத்தையும் நம்ப மாட்டாங்களாமா? யாருங்க நீங்க நம்புவீங்க? நடுக்கடல் ஒரு கண்டெய்னர் போட்டு நாலு ஜட்ஜை உட்கார வச்சு எந்த நாட்டுக்கும் பொதுவில்லாத பசிபிக் ஓஷனில் நம்ம என்கொயரி பண்ணலாமா? இப்படியே இருக்கிறாங்க. அதனால எனக்கு ஹிண்டன்பர்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தவறு செய்யும் பொழுது என்னால் பெனால்ட்டி பண்ண, அதுக்கு தான் செபி ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. செபி ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறக்காக திரும்ப ரிட்டாலியேஷன் பண்றாங்க. அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுங்கன்னா, எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை மாதிரி அடுத்து இன்னொரு கம்பெனி, இங்கிலாந்தில் ஒரு கம்பெனி சொல்லுவான், நான் இந்தியாவில் எல்லாம் ஒத்துக்கிறேன், ஆனால் சுப்ரீம் கோர்ட் மேலே நம்பிக்கை இல்லை, நீ ஹேக்கில் வந்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு வா, நீ நானும் ஆர்கியூ பண்ணுங்கன்னா அந்த நாட்டை எப்படிங்க நான் நடத்த முடியும்? எப்படி இந்த நாட்டை நடத்த முடியும்? நம்முடைய நாட்டின் மீது நீ அவதூறு பரப்ப பிரச்சனை இல்லை, ஆனால் அவதூறு பரப்பப்பட்ட ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஒரு லீகல் ரீகோர்ஸ் இருக்கணும்ல. அப்போ உச்சநீதிமன்றத்தை தவிர வேற ஹையஸ்ட் கோர்ட் என்னங்கண்ணா இருக்கு? அதனால் இவங்க நமக்கு தயவு செய்து இது போன்ற நிறுவனங்கள் நமக்கு பாடம் எடுக்க வேண்டாம். ஜனநாயகம் என்ன, ஒரு சட்டம்னா என்ன, ஒரு நீதித்துறைன்னா என்ன நமக்கு சொல்ல வேண்டாம். ஐயா வந்திருக்கிறாங்க மலேசியாவிலேருந்து, நம்ம நாட்டின் மீது ஐயாவுக்கு மரியாதை, மலேசியான்னு வந்து நமக்கு மரியாதை, பரஸ்பரம் எல்லாம் ஒன்றா இணையிறோம். அந்த பரஸ்பர மரியாதை இருக்கணும் இல்லைங்கண்ணா. அது இல்லைன்னா எப்படி வேலை செய்யறது? சரி, நன்றி அண்ணா, thank you Anna. Sir, நீங்கள் பேசுகிறீங்களா sir?
இல்லை
You want to say anything about this tree planting? சொல்லுங்கள் ஐயா.
இல்லை, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா.
நம்ம ஊருக்காரங்க.
நாகராஜ் தான் என்னை இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண. நான் கேட்டேன், மிஸ்டர் அண்ணாமலை வந்து பழைய வாட்டி வந்து இந்தியாவில் மீட் பண்ணால் you are very busy, you very busy.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை sir, Sorry sir, தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க சார்.
By way today இன்னைக்கு வந்து நான் வந்தது வந்து ஐயா பார்க்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் வேலைலாம் வாங்கிட்டார், செடியை நட சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
வெயிலில் ஏற்றி இறக்கி
ஏன்னா அது ரொம்ப முக்கியமான அங்கம்.
ஆனால் இன்றைக்கு என்ன அதில் நான் பார்த்தேன்னா, இந்த 3 மாணவர் இருந்தாங்க பாருங்க, சின்ன பிள்ளைங்க. அவர் சில கேள்வி கேட்டார். To me is very important. அந்த பிள்ளைங்கிட்ட என்ன கேள்வி கேட்டார்னா, இந்த மரம், இந்த என்ன மரம் சொல்கிறது, பனை மரம் வந்து அதோட significance.
பனைமரம் சார்,
Okay, because children don't know.
No
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியல. ரெண்டாவது அது என்னத்துக்கு முக்கியம், இந்த சாயில் ஃபெர்டிலைசேஷன் அண்ட் வாட்டர், அப்புறம் என்ன கொடுக்கும், அதெல்லாம் கேட்கணும். நான் ஏன் அப்படி முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா, என் நாட்டில் வந்து இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் இருக்குல்ல, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். அப்போ ஸ்கூலில் வந்து கேட்டிருக்காங்க, அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து எங்கேருந்து கிடைக்குன்னு. அவங்க பதில் என்ன தெரியுமா, பிள்ளைங்களாம் சொல்கிறாங்க கேஎஃப்சியில் கிடைக்கும்.
கேஎஃப்சியில் கிடைக்கும்.
பாருங்கள், சில்ட்ரன் have grown different. அது விவசாயம் செஞ்சு எடுக்கிறேன்னு அது இல்லை. ஸோ இன்றைக்கி நீங்கள் கேள்வி கேட்டது ரொம்ப முக்கியம்.
பாருங்க பாருங்க ஐயா.
ஏன்னா இந்த மாதிரி நம்ம இளைஞருக்கு வந்து அந்த ஸ்ப்ரெட் பண்ண அந்த மெசேஜ்.
ஆமாம்,
ஏன்னா அந்த ட்ரீ க்ரோவிங் வந்து என்னோட ஸ்மால் மேட்டர். மலேசியாவில் வந்து எங்கள் டார்கெட் வந்து ஃபியூ மில்லியன் ட்ரீஸ். ஏன்னா அந்த 1957லேருந்து இது வரைக்கும் அளவுக்கு மேலே
ஸ்டேஷன்.
டிஃபாரஸ்டேஷன் செஞ்சிட்டோம். It hurts the climate. வெள்ளம் நடக்குது, ஹெபிட்டட். இப்போ அந்த நாளில் வந்து ஆயிரக்கணக்கில் புலி இருந்துச்சு. முதல் சொன்னீங்களே, இது உண்மையான புலி. இந்த புலி வந்து இப்போ வந்து 150 புலி தான் மலேசியாவில் இருக்குது. So the government also take, my prime minister also taking great effort. I thank Mr Annamalai, Mr Nagarajan for inviting and your DMK, your BJP. I am very proud that you all are doing so much. Please continue doing more.
ஐயா இங்கே இருக்கும்போது ஐயாவுக்கு ஒரு கோரிக்கை வச்சிடறேன் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக. நல்லா நம்ம தமிழருடைய பெருமையை உயர்த்துறாங்க ஐயா. அவங்க சரஸ்வதி அம்மா நிறையா நம்முடைய tamil அடையாளங்கள் பெரிய பொசிஷனில் இருக்கிறாங்க. ஐயாவுக்கு தெரியும், மலேசிய சிறைசாலையில் நிறையா தமிழர்கள் இருக்கிறாங்க. ஐயா வந்து மனிதாபிமான அடிப்படையில் என்ன நியாயமாக செய்ய முடியுமோ, ஒரு ஹியூமானிட்டேரியன் ஆஸ்பெக்டில் நம்ம தமிழர்களுக்கு மலேசியாவில் என்ன உதவி செய்ய வேண்டுமோ, செய்ய முடியுமோ அது ஐயா அவர்கள் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
கண்டிப்பாக
நன்றிங்கண்ணா. நன்றிங்க ஐயா.
சார், இவர் நேற்று பிறந்த நாள் சார்.
நன்றிங்க. Thank you அண்ணா. ஆமாம், அவர் என்ன சொல்றாருன்னா, விஷ் பண்ணாதீங்க, எனக்கு ஒரு நாளை
காசு இருந்தால் அன்னாடம் தானே.
வாங்க ஐயா, வாங்க அக்கா வாங்க.